அமிதாப் பச்சன் தயாரிக்க அஜித் விக்ரம் இருவரும் நடிக்க ஜேடி ஜெரி அப்படிங்கிற இரட்டை இயக்குனர்கள் இயக்கிய கார்த்திக் ராஜா இசையில வந்த எழுத்து சித்தர் பாலகுமாரன் சாருடைய வசனத்துல வந்த உல்லாசம் திரைப்படம் வெளியாகி 27 வருஷங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 97ஆம் ஆண்டு திரைக்கு வந்த இந்த படத்துல எழுத்து சித்தர் பாலகுமாரன் சாருக்கு உதவியாளனாக பணியாற்றியதை நான் ரொம்ப பாக்கியமா ரொம்ப பெருமையா நான் நினைக்கிறேன். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்த தருணத்துல ஒரு காட்சியை புதுசா வடிவமைக்கணும் அப்படின்னு சொன்ன தருணத்துல ஏவிஎம் ஸ்டுடியோல இதற்கான செட்டு போடப்பட்டிருந்தது. அந்த அஜித் இருக்கிற வீடு, ஜேகே இருக்கிற பங்களா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஒரு செட்டா போடப்பட்டிருந்தது. அந்த அந்த இடத்துல பாலகுமாரன் சாரும் நானும் போயிருக்கோம். அப்போ பாலகுமாரன் சார் உட்காந்து எழுதுறதுக்கு, அதாவது அவர் சொல்ல நான் உட்காந்து எழுதுறதுக்கு ஒரு ரூமு யாரோ ஒருத்தங்க கையை காமிச்சிட்டாங்க. அந்த ரூமு திறந்து உள்ளே போனோம். போன உடனே அப்படியே பாலகுமாரன் சார் வந்து என்னைய சைலண்டாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த ஒரு டேபிளில் அஜித் அப்படியே சுருண்டு அப்படியே படுத்து கிடந்தார். ஒரு சோஃபா மாதிரி சின்னதாக நம்ம உட்காந்துக்கிற சோஃபா இருக்கு இல்லையா, அந்த சோஃபாவில் அஜித் சார் காலுகளெல்லாம் குறுக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தாரு. அப்படியே ரொம்ப டயர்டாக தூங்கிட்டு இருந்தார். காலையில் ஒரு 10:30 மணி இருக்கும். அப்போ டக்குன்னு சத்தம் போடாமல் வா போலான்னு என்கிட்ட சார் வந்து ஜாடையில் காமிக்க, பாலகுமாரன் சாரும் நானும் அப்படியே மொல்ல கதவை திரும்ப திறக்கிறோம். அந்த கதவு சாத்தும் போது திறக்க சத்தம் போடலை, ஆனால் திறக்கும் போது சத்தம் போட்டுச்சு. டக்குன்னு அஜித் சார் எந்திரிச்சிட்டார். Sir sorry sir sorry sir அப்படின்னு அஜித் சார் வந்து பாலகுமாரன் சார்கிட்ட சொன்னார். இங்கே அஜித் சாரை பற்றி இந்த விஷயத்தை நான் குறிப்பிடுறேன். இது வரைக்கும் நான் வந்து என்னுடைய நண்பர்கள் மத்தியில் பகிர்ந்துக்கிட்டேன். இது வரைக்கும் நான் வீடியோவில் அதை சொல்லலை. அஜித் சார் வந்து எவ்வளவு தன்மையானவர், எவ்வளவு இலகுவான மனிதர் அப்படிங்கிறத அந்த ஒரு 20 நிமிட 25 நிமிட பேச்சு வந்து எனக்கு உணர்த்திச்சு. அப்போ அஜித் சார் அப்படியே தூக்க கலக்கத்தில் இருக்கிறாரு. அப்போ அஜித் சார் வந்து சார் சார் உட்காருங்க சார், சாரி சார் அப்படின்னு சொல்லி பாலகுமாரன் சாரை பார்த்துட்டு அப்படி சொல்கிறாரு. பரவாயில்ல அஜித் ஓகே அப்படின்றாரு. சார் ப்ளீஸ் சார் உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கூப்பிட்டு காஃபி ஆர்டர் பண்ணுறாரு அஜித் சார். அப்போ காஃபி வர்ற அந்த தருணத்தில் டக்குன்னு மூஞ்சி அலம்பிட்டு வந்து உட்காந்து, சார் எப்படி சார் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு அஜித் சார் வந்து பாலகுமாரன் சார்கிட்ட கேட்குறாரு. கேட்டுட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் அந்த காலகட்டத்தில் வந்த பல பத்திரிகைகளில் அஜித்தை பற்றி தவறான செய்திகள், அதாவது செய்திகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன செய்தி அப்படின்னாக்க, அஜித் படப்பிடிப்புக்கு சரியாவே வரதில்லை, படப்பிடிப்புல வந்து சொதப்புறாரு, எல்லாரும் காத்திருக்க வைக்கிறார் அஜித். அஜித் வந்து அப்படி சுத்துறாரு இப்படி சுத்துறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எந்த பத்திரிகையில இருந்தாலும் அப்படியான வந்த வண்ணமாவே இருந்தது. அப்ப பாலகுமாரன் சார் வந்து அஜித்திட்ட படம்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு, அஜித் என்ன நிறைய படம் பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன அப்படின்னு கேட்கும்போது நேசம் படத்தை பத்தி, ராசி படத்தை பத்தி அப்படியே வரிசையா அப்படியே 4-5 படங்கள்லாம் அவர் சொல்லிட்டே இருக்காரு. அப்படி சொல்லிட்டு இருக்கிற அந்த தருணம் மைனர் மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு படம் இந்த சமயத்துலலாம் வரிசையா வந்து அப்போ இதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்காரு. தூக்கம் இல்லாமல் தவிக்கிறீங்களே, கொஞ்சம் தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதை தவிர இன்னொரு விஷயம் சொல்கிறேன் அஜித், நீங்கள் நல்லா வளர்ந்துட்டு இருக்கீங்க, இன்னும் நல்லா வளரக்கூடிய ஒரு ஹேண்ட்ஸமான சாக்லேட் பாயாக நீங்கள் இருக்கீங்க அஜித். கொஞ்சம் உடல் நலனை பார்த்துக்கோங்க. அதே போல் உங்களை பற்றி காசிப் நிறைய வருது, நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சரியாக வரமாட்டீங்க, டைரக்டரை வந்து டென்ஷன் ஆக்கிறீங்க, ரொம்ப லேட்டாக வரீங்க, ரொம்ப லேட்டாக தான் படத்தை முடிச்சு கொடுக்குறீங்க அப்படின்ட்டுலாம் பேச்சு வருது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் இருங்க ப்ளீஸ் அப்படின்னு பாலகுமாரன் சார் அந்த அஜித் சார்கிட்ட அப்படி ஒரு அட்வைஸை சொல்கிறாரு. சார் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னிலை விளக்கம் ஒன்று கொடுக்குறாரு. ஓகே சார் அப்படின்னு அஜித் அந்த இடத்துல சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை தாண்டி அவர் சொல்கிறார், சார் நான் நேற்றுக்கு காலையிலேருந்து வீட்டுக்கே போகல சார், வீட்டிலேருந்து கிளம்பி வந்தவன் ராசி படத்தினுடைய படப்பிடிப்பில் நான் ஒர்க் பண்ணிட்டு அப்படியே நைட்டு 7 மணிக்கு போய் நேசம் படத்துக்கான டப்பிங்லாம் முடிச்சுட்டு அங்கேயே 2-3 மணி ஆயிடுச்சு சார். அதற்கப்புறம் அங்கேருந்து எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி நான் அப்படியே இங்கே வந்துட்டு 4:30 மணி 5 மணி தான் சார் இருக்கும். நான் அப்போ வந்துட்டு இங்கே கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு நான் இங்கே தூங்குறேன், டைரக்டர் வந்தோடனே ரெடி ஆனோன்னே சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே தூங்கிட்டு இருந்தேன் சார். ஆக கிட்டத்தட்ட யாருக்கும் எந்த சிரமமும் கொடுக்க மாட்டேன் சார் எப்போதுமே நான், என்னுடைய கேரக்டர் சார் அது. ஆனால் இவங்க ஏன் இப்படி என்னை தப்பு தப்பாக எழுதுறாங்க நீங்களே பார்க்குறீங்களா சார்? நான் இப்போ தூங்கிட்டு இருக்கேன் சார். நான் இப்போ வேணும்னா டைரக்டர்கிட்ட கூட கேளுங்க சார், நான் இங்கே எத்தனை மணிக்கு நான் வந்தேன் அப்படின்னு அவங்களுக்கே தெரியும் சார். 11 மணிக்கு தான் சார் எனக்கு ஷூட்டிங் ஆரம்பம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனாக்கா என்னை நான் வந்து இங்கே 5:45 6 மணிக்கே நான் இங்கே வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன் சார். நான் இப்படி 2 நாளாக வீட்டுக்கே போகல சார் நான். ஆனால் ஏன் இப்படிலாம் இப்படி எழுதுறாங்க அப்படின்னே தெரில சார். இப்படி தான் இருக்கும் இந்த உலகம், அப்படி தான் இருக்கும். வளர வளர வந்து நம்மளை வந்து ஏசுறதுக்கும் நம்மளை வந்து கூனி குறுக செய்யறதுக்கும் ஒரு கூட்டம் எப்போவுமே ரெடியாக இருக்கும். நீங்கள் அதற்கு தயாராக இருக்கணும். இந்த பெயினை நீங்கள் அனுபவிச்சாகணும், அதை கொஞ்சம் தாங்கிக்கணும் அப்படின்ட்டுலாம் பாலகுமாரன் சார் அஜித் சாருக்கு அட்வைஸ் செய்ய அந்த 20-25 நிமிடங்கள் அஜித் சார் பாலகுமாரன் சார் பேசிட்டு இருந்ததை அப்படியே நான் கண்கள் விரிய நான் கேட்டுட்டு இருந்ததை என் வாழ்க்கையில மிக முக்கியமான தருணமாக பார்க்குறேன். அஜித் அப்படிங்கிற நடிகரை தாண்டி ஒரு நல்ல பண்பட்ட மனிதர் அப்படின்னு அவர் மேலே எனக்கு ஒரு பெரிய மரியாதையை அந்த சமயத்தில் ஏற்பட்டுச்சு. சரி, அமிதாப் பச்சன் தயாரிப்புல ஜேடி ஜெர்ரி இயக்கிய கார்த்திக் ராஜா இசையமைப்புல மகேஸ்வரி, அஜித், விக்ரம், எஸ்பிபி, ரகுவரன் அப்படின்னு நடித்த அந்த படம் என்ன அதுக்கப்புறம் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த படத்துல அந்த சமயத்துல இசையில அதீத ஆர்வம் கொண்டவர், உங்களுடைய கவிதை நல்லா இருக்கு, உங்க பாட்டு நல்லா இருக்குன்னு மகேஸ்வரி அந்த பக்கமும் அவர்கிட்ட விக்ரம்கிட்ட பேச, விக்ரம் வந்து மகேஸ்வரி தங்கிட்ட பாராட்டுறது எல்லாமே பேசுறது எல்லாமே தன்னை அவங்க காதலிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வளர்த்துக்கிட்டே இருப்பார் ஆசையை. அதே போல காதலையும் வளர்த்து கொண்டே இருப்பார். ஒரு கனவு உலகத்துல அவர் சஞ்சரிச்சுட்டே இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு நாள் அஜித் விஜய் இவரு விக்ரம் வந்து எஸ்பிபி கூட வரும்போது இவங்க எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. அப்ப விக்ரம் வந்து அடிக்க போயிடுவாரு. வந்து சத்தம் போடுவார், இவன் அடிதடி உதைக்கெல்லாம் வந்து இவன் ஏன் இப்படிலாம் செய்யறான், இவனுக்கு வந்து இவன் ஓடுற உடம்புல ஓடுற ரத்தம் வந்து ஜேகே ரத்தம்ல, அதனாலதான் இது மாதிரி செய்யறேன், இது மாதிரிலாம் யாரையும் அடிக்கக்கூடாதுடா, என்னடா இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை போல விக்ரம நினைச்சுக்குவார் எஸ்பிபி அப்படிங்கிறதையும் காமிச்சு போடுவார். அதே போல பாலகுமாரன் சார் வர காட்சியில எல்லாம் கூட, ஏப்பா என்னப்பா அவனை ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க, வாய டக்குன்னு யாரையாவது ஆலம்பு சேனை எவனையாவது பிடிச்சி கூப்பிட்டு வர வேண்டியதானே அப்படின்னு ஒரு சீனுக்கும், இன்னொரு சீனுக்கும் தங்கச்சி வீட்டுல எவ்வளவு வருத்தப்படுது தெரியுமா அப்படின்ற சீன்ல எல்லாம் பாலகுமாரன் சார் எஸ்பிபி சார் காம்பினேஷன்ல காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். அதே போல ரகுவரனுடைய கெத்து, ரகுவரனுக்கே உண்டான ஸ்டைலு அப்படிங்கிறதும் அங்கங்க பண்ணப்பட்டிருக்கும். இதற்கு இடையில ரகுவரனுக்கு அஜித் லவ் பண்ற விஷயம் தெரிஞ்சிடும். உடனே அவர் என்ன பண்ணுவாருனாக்கா கார்ல கூட்டிட்டு வருவார். கார்ல கூட்டிட்டு வந்து ஒரு பார்க்ல நிப்பட்டுவார். என்ன ஜேகே பார்க்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. லவ்வர்ஸ் எல்லாம் வர இடத்துக்கு ஏன் நம்ம இங்க வந்திருக்கோம் அப்படின்னு அஜித் கேட்பாரு. அந்த இடத்துலயும் டைலாக்கு மிகச்சிறந்த முறையில இருக்கும். பாலகுமார சார் டச் அதுல தெரியும். ஆமா இல்ல லவ்வர்ஸ்லாம் வருவாங்களாமே, நீ கூட யாரையோ லவ் பண்றியா? குன்றாவ் சொன்னான். அந்த பொண்ணு பேரு கூட மேகா மேகா. அந்த பொண்ணு வாழ்க்கையில நாம யாரையாவது லவ் பண்ணணும், நம்மளை யாராவது லவ் பண்ணணும். எனக்கு 10 வயசு இருக்கும்போது எய்த்த வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கு சாக்லேட் கடிச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா எனக்கு சூடு வச்சு. எனக்கும் அது மாதிரி ஒரு லவ் கிடைச்சிருந்ததுனாக்கா நானும் இப்படிலாம் இல்லாம இருந்திருப்போம் என்னமோ தெரியல. அவளை எங்கேயாவது கூட்டிட்டு போயிருக்கியா? கூட்டிட்டு போகணும். அவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கியா? அவ கேட்டதை வாங்கி கொடுக்கணும். அதான் லவ், அதான் காதல். இந்தா அப்படின்னு ஒரு கத்த பணத்தை அப்படியே கொடுப்பாரு. கட்டு, இந்த காசு கூட்டிட்டு சுத்து, ஜாலியாக என்ஜாய் பண்ணு, சந்தோஷம் சந்தோஷப்படுத்து, எல்லாரையும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் இருக்கும். அதற்கு பிறகு மாண்டேஜ் ஷாட்ஸாக நிறையா காமிச்சிருப்பாங்க. அதில் அஜித்தும் மகேஸ்வரியும் அங்கே போகிறது, இங்கே சுற்றுறது, ஐஸ்கிரீம் வாங்கி தருது, அதை வாங்கி தருது, இதை வாங்கி தருது, அப்படி இப்படிலாம் சுற்றிட்டே வரும்போது ஒரு ரவுடி கூட்டம் வந்து அஜித்தை அட்டாக் பண்ண வர, அந்த அட்டாக்ல வந்து அப்படி இப்படின்னு இருக்கும்போது போலீஸ் வந்துட்டதுனால அந்த கும்பல் வந்து ஓடிடுவாங்க. போலீஸ் வந்து யாரா நீ, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அஜித்தை பிடிச்சிருவாங்க. இல்லைங்க நான் ஒன்றும் செய்யலை, அவங்க தான் யாரோ வந்து அட்டாக் பண்ண வந்தாங்க, யாருன்னு தெரியல அப்படி இப்படின்னு அஜித் சொல்ல, அஜித்தோட காரை சோதனை போடுவாங்க. அந்த காரில் ஆயுதங்கள், கத்தி, கபடா அதெல்லாம் இருக்கும். சார் இந்த மாதிரி சார் இதெல்லாம் கத்தி அருவாலாம் இருக்குது சார் அப்படின்னு சொல்ல, உடனே யாரா இது, யாரா நீனு, யார் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு யாருன்னு தெரியாதுங்க, லிஃப்ட் கொடுத்துறேன்னு, அதான் அந்த பொண்ணு யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் அஜித்தை கூப்பிட்டு போய் ஸ்டேஷனை விட்டு வெளு வெளுன்னு வெளுப்பாங்க. அதுக்கப்புறம் எஸ்பிபி போய் கூப்பிட்டு வர அப்போ மகேஸ்வரிக்கு ஒரு பெயின் இருக்கும். என்ன பெயின்? நம்மளை ஜாலியாக ஊர் சுற்றலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தான். ஆனால் நம்ம லவ்வர் என்னடானாக்கா இப்போ என்னடானா போலீஸ்கிட்ட அவன் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிறான், இப்படி நடு ரோட்டில் அம்போன்னு விடுவான் அப்படின்னு மகேஸ்வரிக்கு ஒரு திங்கிங். அப்போ வீடு தேடி வந்து பார்க்கலாம், அவன் யார், அவன் குடும்பம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித்தோட தெருவுக்குள்ள வந்து ஓரமாக நிற்பாங்க. அப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவனை படுக்க வச்சுட்டு, அஜித்தை படுக்க வச்சுட்டு, குருவை படுக்க வச்சுட்டு, எஸ்பிபி அங்கே பீரோ ஒரு இதில் வந்து கத்தி கபடா அது இதெல்லாம் இருக்கும், அதெல்லாத்தையும் எடுத்து மூட்டை கட்டிக்கிட்டு அப்படியே தூக்கிட்டு நேராக நடந்து மழை பெய்யும், நேராக ரகுவரன் வீட்டுக்கு போவார். இதை எல்லாத்தையும் மகேஸ்வரி வாட்ச் பண்ணுவாங்க. யோ உனக்கு நாங்கள் என்னையா துரோகம் பண்ணோம், என் குடும்பம் உனக்கு என்னையா தப்பு பண்ணுச்சு, உனக்கு நாங்கள் என்னையா பாவம் பண்ணோம், நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் சாமியை கும்பிட்றவங்கயா, குலசாமியை வருஷம் தவறாமல் கும்பிட்றவங்க, நாங்கள் வீட்டில் சாமி இருக்கியா எங்கள் வீட்டில், நீ என்னடா நாங்கள் இப்படிலாம் அட்டூழியம் பண்ணிட்டு திரியிற, என் பிள்ளைய நாசமாக்கி ரத்த பலி கொடுக்கறதுக்கு நீ நினைச்சிட்டு இருக்கியா நீ? ஓ, கல்யாண வீட்டுக்கு போனாக்கா பந்தியில போலீஸ்காரன் உட்கார்ந்து இருந்தாலே நாலு அடுத்த பந்திக்கு போயிடலான்னு சொல்லிட்டு விலகி போறவங்க ஏன்னா. நீ என்னடானாக்க போலீஸு ஸ்டேஷனு அடி உதனி என் பிள்ளைய ஆக்கியிருக்கு. இந்தாயா நீ வச்சுக்க எல்லாத்தையும், நீ அவனுக்கு கொடுத்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் வச்சுக்க, காசு எல்லாத்தையும் வச்சுக்க, அவனை நிம்மதியா இருக்கும், எங்களை நிம்மதியா இருக்க முடியா அப்படின்னு போற ஒரு சீனும் மனசுல பதிகிற மாதிரியான வசனங்கள் பிரமாதப்படுத்தியிருப்பார் சார் பாலகுமாரன் சார். அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது இதை எல்லாத்தையும் தெரிஞ்சு, இதற்கு இடையிலேயே அஜித் சார் வந்து ஜேகே அவர்கிட்ட விலகுனாக்கத்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன், நான் உன்னைய காதலிப்பேன், நீ யார், நீ ஏன்டா அது மாதிரிலாம் இருக்க, நீ உன்னை நான் திருத்தியே தீர்வேன்டா, உனக்கு நான் தூக்கி துப்பாக்கியை போட்டுட்டு உனக்கு அது வேணும்னா அதை நீ எடுத்துக்க, இல்லை நான் வேணும்னாக்கா நான் சொல்றதை கேளு அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா நான் போய் ஜேகேட்ட இது மாதிரி சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சொல்லுவார். அப்போ அந்த இடத்துல ஜேகே உன்னை பற்றி எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லிக்கிறானுங்க, நீ ஒரு சோப்பலாங்கியான், உன் கையால் சிங்கம் சிங்கன்னு நீ சொல்லிட்டு இருக்கீல குரு, அவனை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் எல்லாரும் கேலியாக பேசிக்கிறாங்க. இப்போ ஒரு சரக்கு, அந்த சரக்கில் டைமண்ட்ஸ் இருக்குது, அந்த டைமண்ட்ஸை வந்து எடுத்து கொடுத்தாக்க அதுக்கெல்லாம் தெம்பு இருக்கா அவனுக்கு, திராணி இருக்கா ஜேகேவுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு சொல்ல உடனே ஜேகே ஒத்தால் பொருட்டா குரு, அவன் சமாளித்து எடுத்துகிட்டு வருவான்டா அப்படின்னு சொல்லி பேசிட்டு வெளியில் வர அவரை ஜேகே பார்க்குறதுக்கு அஜித் வருவார். அஜித்துக்கிட்ட குரு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இல்லை நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சொல்ல வரும்போது டக்குன்னு நம்ம யாருன்னு நிரூபிச்சாகணும், இந்த டைமண்ட்ஸு அதை பொறுப்பை நான் ஓட்ட தான் ஒப்படைக்கணும், நீ தான் பண்ணுறதுக்கு சரியானது, சிங்கம் மாதிரி நீ பண்ணிட்டு வருவ எனக்கு தெரியும், நீ போய் பண்ணிட்டு வா, குன்றாவையும் கூட்டு போ அப்படின்னு சொல்ல, சரி நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்தேன், என்ன சொல்லு, சரி போயிட்டு வந்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த விஷயத்த ரகுவரனுக்கு பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் விளைவிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாங்கிற மூடில் போய் டைமண்ட் எடுத்துகிட்டு வந்தாக்க எதிராளுங்க அஜித்தையும் குண்டுராவ் கேரக்டரையும் அப்படி துரத்த அந்த சமயத்தில் ஒரு ஃபைட்டு நடக்க அப்படியே துரத்திட்டு எல்லாம் வர இது பிடிசி பஸ் ஸ்டாண்டு அந்த டெப்போ அதில் வந்து எல்லாரும் உள்ளே பூரா அங்கே ஏகப்பட்ட பஸ் இருக்க அங்கே ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டில் கத்தி குத்தெல்லாம் அஜித்துக்கு ஏற்பட்டுரும். அதற்கு பிறகு அந்த இடத்த அந்த டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி கீழே அந்த டைமண்ட் பையை வந்து வச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. அஜித் எஸ்கேப் ஆயிடுவார், அவர் மாட்டிக்குவார். குண்டுராவை தொலைச்சி எடுத்து கேட்க அவர் இது மாதிரி வேற வழியே இல்லாமல் இந்த மாதிரி இந்த நம்பர் பஸ்ஸில் வந்து நாங்கள் மறைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பஸ்ஸு எஸ்பிபி ஓட்டிகிட்டு வர பஸ்ஸுங்கிறது இன்னும் நமக்கு எல்லாருக்குமே தெரியத்தான் செய்யும். அந்த பஸ்ஸை எஸ்பிபி சார் ஓட்டிகிட்டு வர நாட்டியாஞ்சலி பெண்கள் எல்லாம் நாட்டியத்தில் பரதநாட்டியத்தில் ஈடுபட்டிருக்கிற பெண்கள் எல்லாம் அதில் இருப்பாங்க. அப்போ அந்த கொள்ளக்கூட்டம் வந்து அங்கே இருக்கிற பஸ் எல்லாத்தையும் சீட்டெல்லாம் கிழிச்சு கிழிச்சு பார்த்து கடைசியில் இவரையும் அடித்து போட்டு மயக்க போட்டுட்டு அந்த டைமண்ட் எடுக்கிறதுக்கு வருவாங்க. அப்போ பண்ணிட்டு இருக்கிற சூழ்நிலை விக்ரம் பார்த்துருவார். விக்ரம் உள்ளே வந்து ஃபைட்டெல்லாம் பண்ணி பஸ்ஸை அப்படியே நிப்பாட்டி மயக்கத்தில் இருக்கிற எஸ்பிபியை காப்பாற்றி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு வருவார். அப்போ ஆஸ்பத்திரியில் கண்ணு கருத்துமா கூடவே இருந்து விக்ரம் தான் பார்த்துக்குவார். அப்போ அஜித் பார்க்கறதுக்கு வருவார். அஜித்தை வந்து ஸ்ரீவித்யா தான் அம்மா, எஸ்பிபியோட ஒய்ஃபாக ஸ்ரீவித்யா நடிச்சிருப்பாங்க. அப்போ என்னடா இன்னும் உங்கள் அப்பா சாவலடா, செத்துட்டானான்னு பார்க்க வந்தியா அப்படி இப்படின்னு கத்த, இல்லைம்மா அப்படி இப்படின்லாம் சொல்லி வேதனையோட அப்பா வந்து பார்க்க அப்பா மயக்கத்தில் இருப்பார். அப்படி மயக்கத்தில் இருக்கிற சமயத்தில் பக்கத்தில் விக்ரம் வந்து கிளம்பி வெளியில் வருவார். அப்போ அங்கே இருக்கிற டைரியை பார்த்துட்டாக்க அஜித்துக்கு விக்ரம் வந்து மகேஸ்வரியை லவ் பண்ணுறா அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த இடத்துல இருந்து டைரி படபடபடன்னு இருக்க அதில் இருக்கிற ஃபோட்டோ ஒன்று கீழே விழுந்து எஸ்பிபி படுத்திருக்கிற கட்டிலுக்கு கீழே ஃபோட்டோ போயிடும். சரி இப்போ பார்த்துருவார் போல இருக்கு அப்படின்னு நம்மளை டைரக்டருங்க சீட் நுனிக்க வர வச்சுருப்பாங்க. ஆனால் அஜித் பார்த்துருக்க மாட்டார். அந்த டைரி பறந்துக்கிட்டே இருக்கும். டக்குன்னு டைரியையும் மூடிட்டு அங்கேருந்து அஜித் கிளம்புவார். அதற்கு பிறகு எஸ்பிபி மன இது வந்த உடனே ஆமாம் அப்படி உட்காந்துருப்பார். மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கிற சமயத்தில் அந்த சார் பெட்டுக்கு கீழே ஒரு ஃபோட்டோ கிடக்கு சார் அப்படின்னு அந்த ஃபோட்டோவை எடுத்து அந்த நர்ஸு கொடுப்பாங்க. அந்த ஃபோட்டோவை பார்ப்பார். ஃபோட்டோவை பார்த்தா எஸ்பிபி அதிர்ச்சி ஆகிடும். ஏன்னா பல நேரங்களில் அஜித்தும் மகேஸ்வரியும் இப்படி சுற்றுனதை அவர் பார்த்துருப்பார். டக்குன்னு இதையே இந்த ஃபோட்டோ இங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தாக்கா விக்ரம் எழுதிட்டு இருக்கிற டைரி அது தெரியும் இல்லையா அவருக்கு, அந்த டைரி இருக்கும். அந்த டைரியை எடுத்து பார்த்தா ஒவ்வொரு பக்கத்துலேயும் மகேஸ்வரியை நினச்சி உருகி உருகி கவிதை எழுதியிருப்பாரு விக்ரம். இப்போ தான் பையன் இந்த பொண்ணை காதலிச்சு ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கிறான். ஆனால் நம்ம பையனை போல வளர்க்குற விக்ரம் இந்த மகேஸ்வரியை காதலிக்கிறான். என்னடா செய்யறது அப்படிங்கிற ஒரு தவிப்போட எஸ்பிபி அப்படியே விகசித்து அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிப்பார். அதுக்கு அடுத்தாப்புல அஜித்தை போய் பார்ப்பார். அதற்கு பிறகு என்ன நடந்துச்சு, அப்போ இன்னொரு டேர்னிங் பாயிண்டா என்ன நடக்குது அப்படிங்கிறதையும், இந்த அதுக்கு அடுத்தாப்புல நடக்கிற ஒரு டேர்னிங், அந்த திருப்பு முனை வந்து அதற்கு பின்னாடி வந்த சரண் சார் இயக்கத்துல அஜித் சார் நடித்த 25வது படமான அமர்க்களம் படத்தை அது நினைவூட்டுற விதமா அதற்கு முன்னாடியே இந்த படத்தினுடைய ஒரு போர்ஷன் லேசா எனக்கு தென்பட்டுச்சுங்கிறதையும் அடுத்த வீடியோவில் சொல்றேன். வணக்கம்.